சகோதரர்களே, எங்களுக்கு தந்ததை மறந்தா சில வேளை எங்கட மறுமையும் மறந்துடுவோம், எங்கட சமூகமும் மறக்கடிக்கப்பட்டுடும். டீச்சர்ஸா உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸ் செய்ய வேணுமா ஒரு பிள்ளைக்கு, நீங்க செய்யறது ஜக்காத் போல. இல்லண்டா சில பிள்ளை தற்கொலைக்கு போனதுக்கு பின்னால நாங்க யோசிச்சு வேற இல்லை. டாக்டரா மருந்து கொடுக்கலுமா கொடுங்கோ, விலையா வியாபாரியா விலையை குறைக்கலுமா குறைச்சு கொடுங்கோ. எங்களுக்கு யாராவது செஞ்சிருக்கிறாங்களா உதவி, மறக்காம அது போன்ற ஏழைகளை தேடி தேடி செய்யுங்கள். சுலைமான் அர்ராஜி தேடி பார்த்தாரு. ஸ்கூல் காலத்துல எனக்கு ஒரு ட்ரிப் போறதுக்கு ஒரு தீனார் இல்லாம இருந்த பொழுது நான் ட்ரிப் போகலன்னு சொன்னோன்னே என் கண்ணீரை தொடச்சிட்டு பலஸ்தீனை சேர்ந்த ஒரு ஆசிரியர் ஒரு தீனார் தந்தாரே. சுலைமான் அர்ராஜ் பேங்குக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு அவரு அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர். எங்க அவருன்னு தேடி பார்த்தா நோயாளி ஆகிறார். விசா முடிஞ்சு நாட்டுக்கு போற.